ஐப்பசி பூரம் காமாக்ஷி மகிமை பகுதி 2. ஈசனின் கட்டளையின்படி 10,000 ஆண்டுகள் கிளி உருவமாக செண்பக மரத்தில் வசித்து வரும் தேவர்கள் தேவியை தன்னுடைய ஹிருதய பீடத்திலே நிறுத்தி தியானித்து பந்தகாசூரனை அழித்துவிடும் நோக்கத்தோடு தவம் செய்து வந்தார்கள். அவர்களுடைய தவத்தை மெச்சிய அம்பிகை பிரளய காலாக்கினி வடிவமாக பிலத்திலே இருந்து வெளியே தோன்றினாள். சகல உலகங்களையும் தீக்கு இரையாக்கி அந்த வெட்ட வெளியிலேயே சகுணமாகிய திருவடிவத்தை அவள் எடுத்து காயத்ரி மண்டபத்தின் நடுவே தன்னந்தனியாக தங்கியிருந்தாள். அவள் தனது வாம நேத்திரத்திலே மகாவிஷ்ணுவையும், தட்சிண நேத்திரத்திலே நான்முகனையும், பால நேத்திரத்திலே ருத்ர தாண்டவரையும் குழந்தை உருவங்களாக தோற்றுவித்தாள். நான்முகனுக்கு சிருஷ்டி செய்யும் வல்லமை தரக்கூடிய பாலையும், திருமாலுக்கு ஸ்திதி அளிக்கக்கூடிய வல்லமை பொருந்திய பாலையும், ருத்ர பகவானுக்கு லயத்தை கொடுக்கும்படியான வல்லமை நிறைந்த பாலையும் புகட்டுவிட்டு அங்கிருந்து மறைந்து விட்டாள். இவ்வாறாக தேவியிடமிருந்து பாலை அருந்திய அம்மூன்று குழந்தைகளும் காலப்பொழுதில் வளர்ந்து இளமை பருவத்தை அடைந்தார்கள். அப்போது உலகம் அனைத்தும் இருளடைந்தும் பாழடைந்தும் ஒரே சூன்யமாக இருப்பதை கண்டவர்கள் முன்பிருந்தது போலவே தாவர சங்கமமாகிய உலகத்தை பிரமன் படைத்தார். மகாவிஷ்ணு ருத்ரமூர்த்தி காத்தல் அழித்தல் எனும் இரு தொழில்களையும் செய்யலானார்கள். இவ்வாறாக உலகம் பெருகி வளரலாயிற்று. இது இப்படி இருக்க செண்பக மரத்திலே கிளிவடிவமாக வாழ்ந்து வந்த தேவர்கள் ஒரு ஜாம பொழுதுக்குள் மும்மூர்த்திகளையும் படைத்து உலகத்தையும் உற்பத்தி செய்துவிட்ட தேவியின் வல்லமையை குறித்து தங்களுக்குள் ஒருவர் ஒருவர் அற்புதமாக பேசி வியந்து கொண்டே இருந்தார்கள். அம்பிகையானவள் கைலையங்கிரிக்கு புறப்படுகிறாள். அங்கே கைலையை முற்றுகையிடும் நோக்கத்தோடு வந்த பந்தகாசூரன் அங்கு யாரும் இல்லாததைக் கண்டு ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பதை பார்த்த தேவியானவள் கடும் கோபம் கொண்டாள். அவள் தன்னுடைய ஒரு திருப்பாதத்தை அவனுடைய கண்டத்திலும் மற்றொரு திருப்பாதத்தை அவனுடைய மார்பிலும் பதித்து 18 ஆயுதங்களை தரித்த 18 கரங்களை உடைய பைரவ வடிவினலாக உருமாறினாள். அந்த அசுரனுடைய தலையை பலமாக பிடித்து கொண்டு சக்கரம் சூலம் போன்ற ஆயுதங்களினாலே அவனுடைய புத்திரர்களையும் சுற்றத்தார்களையும் மற்றும் அவனை சேர்ந்த சகல அசுரர்களையும் ஒரு நொடி பொழுதுக்குள் கொன்று குவித்தாள் பராசக்தி. பிறகு சூரியோதய பொழுதிலே அம்பிகை என்ன பண்ற, 5 வயது பிராயத்தை கொண்ட கன்னிப்பெண்ணாக காமகோடி பீடமாகிய பிலத்வாரத்தை வந்து சேருகிறாள். அப்போது அங்கு வசித்து வந்த தேவர்கள் கன்னிப் பெண்ணின் வடிவத்தில் அங்கு வந்திருந்த அம்பாள் தனது திருக்கரத்திலே கொடியவனான பந்தகாசூரனுடைய தலையை பிடித்து கொண்டிருக்கும் பயங்கர காட்சியை கண்டு கதிகலங்கி போனார்கள். ஆனால் அவன் இறந்து விட்டான் என்பதை தெரிந்து கொண்டதும் அவர்களுக்கு ஏற்பட்ட ஆனந்தம் கொஞ்ச நஞ்சமல்ல. அம்பிகையை ஊனுருக உயிருருக பிரார்த்தனை செய்கிறார்கள். தேவி, நீ யார்? இங்கு எங்கள் முன்னிலையில்